ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், கல்வித்தகை யூடியூப் சேனல் மூலமாக தொடர்ச்சியாக தரம் மூன்று நான்கு ஐந்து மாணவர்களுக்கான ஆஹ், நுண்ணறிவு வினாக்களை நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் வரிசை தொடர்பான பகுதிகளில் வரக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வியை பார்க்க இருக்கிறோம். சரி, நாங்கள் கேள்விக்கு போகலாம். வரிசை ஒன்றின் நடுவில் ஒன்பதாவதாக சுமன் நிற்கின்றான் எனின் வரிசையில் மொத்தமாக நிற்பவர்கள் எத்தனை பேர்? வரிசை தொடர்பான கேள்விகள்ல பிள்ளையில் இது ஒரு வகையான கேள்வி. ஆஹ் இந்த கேள்வியை நல்லா பார்த்தோம்னு சொன்னா, வ- வரிசை ஒன்றின் நடுவில் ஒன்பதாவதாக சுமன் நிற்கிறான். அப்ப நீங்க சுமன் என்ன இருக்கிறாருன்னு வச்சுக்கொள்வோம். ரைட், நல்லா அவதானிச்சு கொள்ளுங்க. சுமன் என்ன நிற்கிறார்? இது சுமன், சுமன் நிற்கிறார். அந்த சுமன் வந்து வரிசையின் நடுவுல தான் நிற்கிறார். அப்படி என்று சொன்னா, நாங்க ஏற்கனவே எங்களுக்கு தெரியும் பிள்ளைகள், வரிசை ஒன்றுல நடுவுல நிற்கக்கூடிய ஒரு ஆளுக்கு முன்னுக்கும் சமனான எண்ணிக்கையில தான் ஆக்கள் நிற்பாங்க, பின்னுக்கும் சமனான எண்ணிக்கையில தான் ஆக்கள் நிற்பாங்க. அப்ப அந்த அடிப்படையில இங்க சுமன் நிக்கிறது பிள்ளைகள் ஒன்பதாவது இடத்துல நிற்கிறார். வரிசையில நடுவுல நின்றாலும் நடுவுல நின்றாலும் அது ஒன்பதாவது இடம் என்று சொன்னா, இப்ப சுமன் ஒன்பதாவது நின்றா சுமனுக்கு முன்னுக்கு எத்தனை பேர் நிப்பாங்கிறத பார்க்க வேணும். சுமனுக்கு முன்னுக்கு எட்டு பேர் நிப்பாங்க அப்படின்னு சொன்னா சுமனுக்கு பின்னுக்கும் எட்டு பேர் தான் நிக்க வேணும். ஏன்? நடுவுல நிக்கிற ஒரு ஆளுக்கு முன்னுக்கும் சமனான எண்ணிக்கையில் ஆக்கள் பின்னுக்கும் சமனான எண்ணிக்கையில் ஆக்கள் நிப்பாங்கிறதான் ஆஹ் இதுல முக்கியமான ஒரு விஷயம். ரைட், அப்ப இப்ப சுமனுக்கு முன்னுக்கு எட்டு பேர் நிக்கிறாங்க, சுமனுக்கு பின்னுக்கு எட்டு பேர் நிக்கிறாங்க. அப்ப அந்த எட்டையும் எட்டையும் கூட்டினோம்னு சொன்னா, இந்த எட்டையும் இந்த எட்டையும் கூட்டினால் எங்களுக்கு வரக்கூடியது பதினாறு. பதினாறோட சுமன் ஒரு ஆள் தானே. அப்ப அந்த சுமன் ஒரு ஆள் அவரையும் நாங்க கூட்டும் போது எங்களுக்கு வரிசையில மொத்தமா நிற்கக்கூடியவங்க பதினேழு பேருங்கிற அந்த இரண்டாவது விட பொருத்தமான விடையாக அமையும். ரைட், இதுக்கு சிம்பிளா இன்னும் ஒரு விஷயம் நீங்க விளங்கிக் கொள்ளலாம் இந்த கேள்வி விளங்குறதுக்காக. அதாவது பிள்ளைகள் அவதானிச்சு கொள்ளுங்க. இப்ப வரிசையில நாங்க எடுத்துக்கொள்வோம், ஒரு அஞ்சு பேர் நிக்கிறாங்க அப்படின்னு எடுத்துக்கொள்வோம். உதாரணமா நாங்க எடுப்போம் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து பேர். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா பிள்ளைகள், இதுல நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த வரிசையில நடுவுல நிக்கக்கூடியவர் யாரு அப்படின்னு பார்த்தோம் என்றால் நடுவுல நிக்கக்கூடியவர் இவர்தான். இவர் தான் நடுவுல நிக்கக்கூடியவர். அப்ப எத்தனாவது ஆள் பாருங்க, மூன்றாவது நிக்கக்கூடியவர் தான் நடுவுல நிக்கிறவர். இப்ப இதுலயே உங்களுக்கு விளங்கும் பிள்ளைகள், மூன்றாவது இந்த நபருக்கு முன்னுக்கும் சமனான ஆக்கள் ரெண்டு பேர், பின்னுக்கும் சமனான ஆக்கள் இல்லையா ரெண்டு பேர். அப்ப எப்பயுமே நடுவுல நிக்கக்கூடிய ஒரு ஆளுக்கு முன்னுக்கும் சமனான ஆட்கள் தான் நிப்பாங்க, பின்னுக்கும் சமனான ஆட்கள் தான் நிப்பாங்கிறத நீங்க கட்டாயம் விளங்கிக் கொள்ள வேணும். ரைட், நான் நினைக்கிறேன் இந்த காணொளி மூலமாக வரிசையில நடுவுல நிற்கக்கூடிய ஒரு ஆளுக்கு ஆஹ் என்று சொல்லி கேள்விகள் வரும்போது அதை எப்படி செய்யணுங்கிற தெளிவான விளக்கம் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். தொடர்ச்சியாக அடுத்தடுத்த காணொலிகள் மூலமாக நாங்கள் சந்திக்கலாம்.